மறைந்த முன்னாள் முதல்வர் திரு karunanidhi அவர்களை பற்றி யாரோ எவரோ முகவரி இல்லாத ஒரு நபர் முட்டுசந்தில் உட்கார்ந்து எழுதி என்றோ ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பாடிய பாடல் தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக போடப்பட்ட பொதுக்கூட்ட மேடையில அந்த கட்சியினுடைய நிர்வாகியாக அறியப்படக்கூடிய சாட்டை துரைமுருகன்கிறவர் அந்த பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டை பாடியதற்காக கைது செய்யப்படுறாரு, பின்னால விடுதலை செய்யப்படுறாரு. அந்த கைது செய்யப்பட்டதுக்கான காரணமாக சண்டாளன் அப்படிங்கிறது ஒரு சாதியின் பெயர், அந்த சாதியை இழிவாக பேசியதற்காக கைது செய்யப்பட்டீங்க அப்படின்னு சொன்ன பொழுது கைது செய்யப்பட்ட துரைமுருகன், அப்படியாங்க எனக்கு சத்தியமா இது ஒரு சாதியின் பெயர்னு தெரியாதுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவன் மன்னிப்பு கேட்கிறான். அவன் மன்னிப்பு கேட்டதுனால சரி தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கறாங்கனால அவன் விடுதலை செய்யப்படுறான். இது இவ்வளவுதான், இது ஒரு சாப்டர். இதை அந்த கைதை கண்டிச்சு பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய சீமான், ஆமா அப்படிதான் பாடுவான், ஏன் நான் பாடுறேன் என் மேல வழக்கு போடன்னு மீண்டும் அந்த பாடலை பாடி காமிக்கிறார். இது என்ன மாதிரியான மனநிலை? தமிழ்நாட்டுல எவ்வளவோ சாதிகள் இருக்கு. எல்லா சாதியின் பெயரையும் பொது மேடையில விமர்சிச்சு அல்லது ஏதோ ஒரு வகைக்காக பயன்படுத்தி பேசிட முடியுமா? பேசிட்டு ஆமா நான் அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிட முடியுமா? இன்னைக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும், முன்காலத்துல ஏதாவது சில சாதிய தீண்டாமைகளுக்கு ஆட்பட்ட சாதியாக இருக்கும், அந்த சாதியின் பெயரை ஏதோ ஒரு இடத்துல பயன்படுத்தி தெரியாம பயன்படுத்தின்னு சொல்லலாமா? அதுவும் இத்தனை உலக அரசியல் பேசக்கூடிய ஆமை ஓட்டில் எல்லாம் பயணம் செய்த சீமானுக்கு அடிப்படை சமூக அறிவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதியின் பெயர் கூடயா தெரியல. கேட்டால் கருத்து சுதந்திரம். என்ன கருத்து சுதந்திரம்? ஏன் இதே மாதிரி சில தினங்களுக்கு முன்னாக, ஏன் ரொம்ப நாளாவே ரொம்ப வருஷமாவே நடிகை விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒருத்தவங்க ஆதாரத்தோட என்னை சீமான் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்களோட அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சு இங்க வந்து பண்ணின பொழுது உடனே அதை கருத்து சுதந்திரம்னு கடந்து போகிறதை விட்டுட்டு உடனடியாக கூப்பிட்டு பெண்களை எல்லாம் சுத்தி உட்கார வச்சுட்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்புங்கிற பேர்ல பம்மிட்டு உட்கார்ந்திருந்த பொழுது தனிநபர் தாக்குதல் செய்யக்கூடாது, கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும் அப்படின்னு பேசின பொழுது அந்த அறிவு இப்ப எங்க போச்சு? அந்த புத்தி எங்க போச்சு? மறைந்த ஒரு நபர், 5 முறை தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர், தற்போது அந்த கட்சி தான் ஆட்சியில இருக்கு. அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்யணும்னா தற்போதும் அவருடைய மகன் தான் முதலமைச்சரா இருக்கிறாரு, ஆட்சியை விமர்சனம் செய்யலாம். எவ்வளவு அநாகரிகமான ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டுல விதைக்கப்பட்டு இருக்கு. பிரச்சாரம்ங்கிற பேர்ல மேடையை போட்டுட்டு மைக்க பிடிச்சிட்டு அந்த ஆட்சியில் அது குற்றம் இது குற்றம்னு பேசலாம், அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு கருத்து சொல்லலாம், விமர்சிக்கலாம். அதை விட்டுட்டு விக்கு மண்டையன் கோணவாயன் பாடி சேவிங் பண்றது என்ன மாதிரியான மனநிலை? அப்படிதான் பேசுவோம்னு திமிரா பேசுறது அப்ப என்னது இது? அப்ப இதை ஒரு சாதிய குரூரம் இல்லாமல் இது என்ன நோக்கத்தில் இது வெளிப்படும்? இந்த மனநிலை எப்படி வெளிப்படுது?
இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னால இந்த துரைமுருகன் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாரு இந்த பாடலை பாடுறதுக்கு. அதுல அவன் என்ன சொல்றான், அதை மீண்டும் வந்து கேளுங்க. எவ்வளவு மோசமான சாதிய எண்ணத்தோடு சாதிய திமிரோடு அந்த வார்த்தைகள் அமையப்பட்டிருக்கு. அப்ப அடி மனசுக்குள்ள அவ்வளவு சாதிய வக்குரத்தோடு இருந்துட்டு கேட்டா தமிழர்னா அது எப்படி தமிழராக முடியும்? அப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுதுதான் நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடிய வாக்குகள் எவ்வளவு புரிதல் குறைபாடு உள்ள இளைஞர்களால் இடப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு கருத்தை விதைச்சு கத்தி கத்தி பேசி பேசி ஒரு தலைமுறையையே ஒரு கலாச்சாரத்தை போல இன்னொருத்தரை கிண்டல் கேலி செய்வது, இன்னொருத்தரை உருவ கேலி செய்கிறது, ரொம்ப நாளாந்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி இணையதளத்தில் வந்து சந்தோஷப்படுறது, அதை பகிர்ந்து மகிழ்வது, இதுவா தமிழர் கலாச்சாரம்? இதுவா தமிழ் இளைஞர்கள் எதிர்கால அரசியலை முன்னெடுத்துட்டு போற விதம்? இதுக்கு சில தலைவர்கள் வேற இதை ஆதரிச்சு பகிரங்கமாக என்ன தப்புன்னு கேட்கறதை துணியில அறிக்கைகள் கொடுக்குறாங்க, பதில் கொடுக்குறாங்க. அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாததால அவர்களுடைய ஆற்றாமையை இப்படி காட்டிக்கிறாங்க. இது வந்து சரியான நடவடிக்கை இல்லை. இது வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல் பக்குவம் உள்ள நபர்கள் செய்யக்கூடாதான். சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதும்பாங்க. அந்த அரசியல் முதிர்ச்சி இன்மைங்கிறது இது. இந்த நிகழ்வு துரைமுருகன், துரைமுருகனை ஆதரித்த சீமான், சீமானை ஆதரித்த பலர்னு ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் தமிழ்நாட்டுல எவ்வளவு மோசமான குரூரமான குறுகிய எண்ணங்கள் அரசியல் ரீதியாக ஊறி போயிருங்கிறதுங்கிறத மிக எளிமையாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சிருக்கு. இது சரியில்லை, இது ஒரு சரியான முன்னுதாரணமாக இருக்காது அப்படின்னு இதை கண்டிச்சு இது சரியில்லைன்னு சில நிறைய விளக்கங்களை கொடுத்து புதிய கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. உடனே இந்த தம்பிகள் வழக்கம் போல கோமாளித்தனமா வந்து பின்னோட்டத்தில் குதறி வைக்கிறாங்க. என்னன்னு, கூட்டணியா, அதுவா இதுவான்னு. தம்பி, எங்களை விடவா நீங்கள் திமுகவால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க? நேரடியாக தாமிரபரணி படுகொலை, எழுமலை கலவரம்னு எத்தனை எத்தனை அரசியல் ஒடுக்குமுறைகள் துவங்கிய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவை எதிர்த்து எவ்வளவு தீர்க்கமான தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம், களமாடிக்கிட்டு இருக்கிறோம். நேற்று நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் வரை புதிய முயற்சி விடவா தீர்க்கமாக வந்து போராடக்கூடிய இயக்கம் தமிழகத்துல இருக்கு. அந்த அறிக்கை என்ன நோக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத கூட முழுசா படிக்க மாட்டான். முனிப்புல் மேயக்கூடியவன் தானே. அப்படி என்ன சீமானை விடவா ஒரு பெரிய கிராதகன், பெரிய பொய் மூட்டை, புழுகு மூட்டை இந்த உலகத்துல பிறந்துட முடியும்? வாயை திறந்தாலே பொய் பேசுறதுக்கும் சாப்பிடுறதுக்கு மட்டும்தான். நீங்கள் அதை ஒரு தர்க்க ரீதியாக இது எப்படி சாத்தியம், ஏங்க இவ்வளவு பொய் பேசுறீங்கன்னு அதை கேட்கக்கூடிய பகுத்தறிவை வளர்த்துக்கிறத விட்டுட்டு அப்படியே நேர போய் பராண்டி வைக்கிறது. இந்த திமிரு என்ன திமிரு இது? இது என்ன மாதிரியான எண்ண ஓட்டம் இது? என்ன மாதிரியான கருத்தை விதைக்கிறது இது?
இதுதான் வந்து அரசியலா? இதற்கு பெயர் தான் அரசியலா? இதைத்தான் பன்னெடுங்காலமா தமிழர்கள் செய்த அரசியலா? இவ்வளவு ஆபத்தான நிலையில் ஒரு தமிழக இளைஞர்கள் எதை எதையெல்லாம் ரசிக்க கூடாதோ அதை ரசிக்கிறது, எதையெல்லாம் கொண்டாடக்கூடாதோ அதை கொண்டாடுவது, ஒரு நான்காந்தர நடவடிக்கைகளை ரசிக்கக்கூடிய மனநிலையில் இந்த இளைஞர்களை பார்க்கும் பொழுது ரொம்ப பெரிய வெக்கக்கேடா இருக்கு, பயமா இருக்கு, அச்சுறுத்தலா இருக்கு. உண்மையில் நாம் தமிழர் கட்சியிடமிருந்துதான் இந்த இளைஞர்களை காப்பாற்றணும். நாம் தமிழர் கட்சி மேடை போட்டு ஒரு கூட்டம் நடத்துதுன்னா பக்கத்திலேயே ஒரு மேடையை போட்டு இது வந்து இதெல்லாம் பொய், இதெல்லாம் பேசுனதெல்லாம் பொய், இது வந்து உங்களை ஏமாத்துறதுக்காக பேசுனது, இது இப்படி இல்லைன்னு ஃபேக்ட் செக் பண்ணி ஒரு கூட்டத்தை போட்டு அப்பையப்பையே இதுக்கு பதில் சொல்லாத விட்டதோட விளைவு தான் இன்னைக்கு இதை கொண்டாடுவதும் இதை குதூகலிப்பதுமான ஒரு மோசமான ஒரு கலாச்சாரமாக இது உருவாகுது. இது பேர் ஆபத்து. இது தமிழ்நாட்டுல ரொம்ப கீழ்த்தரமான ரொம்ப மட்டமான ஒரு அரசியல் மனோநிலையை இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கக்கூடிய நடவடிக்கை. இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒரு தங்களை தங்களே ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க. இது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அப்பவும் இது மாதிரியான ஒரு கொண்டாட்டங்கள் இருந்ததுன்னா இது ஒரு கலாச்சாரமாக உருவாகி கிஞ்சிற்றும் அறமில்லாம யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பேசலாங்கிற சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னா அது வேறு விதமான ஒரு தலைவலியை, வேறு விதமான புதிய சிக்கல்களை இந்த தலைமுறைக்கு உருவாக்கக்கூடும். எனவே இது மிக மோசமானது. இதை ஆதரிக்க கூடாது, மிக முக்கியமாக ஊக்குவிக்க கூடாது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது, இது தடுக்க வேண்டியது.